எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினம் ஒரு திருக்கதையில் திருவண்ணாமலையில் மலையை சுற்றி அஷ்டலிங்கங்கள் உருவான கதை. ஒரு சமயம் பிரம்மலோகத்திலே பிரம்ம பகவானால் சபிக்கப்பட்டு சாபம் பெற்ற அஷ்டதிக் பாலகர்கள் தங்களுடைய சாபத்தை போக்க அதிலிருந்து விடுபட அண்ணாமலையை நோக்கி வந்தனர். அப்பொழுது திரு அண்ணாமலையிலே அண்ணாமலையை சுற்றி வலம் வந்து அஷ்ட திக்குகளில் அமர்ந்து அந்தந்த இடத்திலே லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அஷ்ட திக்குகளில் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அண்ணாமலையை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். அவர்களுடைய தவத்தின் வலிமையால் அண்ணாமலையார் மகிழ்ந்து மகிழ்ச்சியுற்று அவர்களுக்கு அண்ணாமலையை எட்டு முகங்களாக அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அப்படி அண்ணாமலையானது எட்டு முகமாக காட்சி தந்த எட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த அஷ்டதிக் பாலகர்களால் உருவான லிங்கங்களே அஷ்டலிங்கங்களாகும். எனவே அஷ்டதிக் பாலகர்கள் பிரதிஷ்டை செய்த அந்த அஷ்டலிங்கங்களை வணங்கினால் அண்ணாமலையாரை வணங்குவதற்கு சமமாகும். எனவே அஷ்ட மலையை சுற்றும் போது அஷ்டலிங்கங்களையும் வணங்கி மலையை சுற்றி முடிப்போம். அண்ணாமலையாருடைய ஆசையை பெறுவோம். நீங்கள் கோவிலுக்குள் சென்று அண்ணாமலையாரை வணங்க வேண்டும் என்று நினைத்து முடியாத பட்சத்திலே மலையை சுற்றி அஷ்டலிங்கங்களை வணங்கினாலே போதும், அண்ணாமலையாரை வணங்குவதற்கு சமமாகும். சமம் என்ன, அதுவே உண்மையாகும். எனவே அஷ்ட அஷ்டலிங்கங்களை வணங்குவோம். அண்ணாமலையாரை வணங்கி வணங்குதல் போன்று மனதிலே பரிபூரண சந்தோஷத்துடன் நாம் நம் அவரவர்கள் இல்லத்திற்கு செல்வோம். அண்ணாமலைக்கு அரோகரா, அஷ்டலிங்கங்களுக்கு அரோகரா. இக்கதை பிடித்திருந்தால் சந்தோஷம் அடையுங்கள், பிடிக்கவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.